எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம அம்மாக்கள் ஒரு மாதத்துக்கு 2 வாட்டியாவது இந்த கூட்டை பண்ணிடுவாங்க. அப்பள கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 3/4 கப்பு போல் கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுக்கிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ்லாம் வராமல் இருக்கும். ஸோ அதில் இருக்க தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் ஊற்றி உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து 1 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி, 2 பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 5 விசில் விட்டு எடுத்த உடனே இந்த மாதிரி பருப்பை மசிச்சு எடுத்துக்கோங்க ஒரு வாட்டி. அப்புறம் ஒரு பேபி பொட்டேட்டோ ஒரு 4-5 பொட்டேட்டோவை பாயில் பண்ணி தோலெல்லாம் உரித்து வெட்டி வச்சுக்கிட்டேன். பெரிய பொட்டேட்டோனா 1 எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வாங்க அப்பளக்கூட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு கூடவே சேர்த்துக்கிட்டு தக்காளி குழையிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா சாம்பார் பொடி வந்து நம்ம பருப்பொடியை சேர்த்துட்டோம். அதனால் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போன உடனே நம்ம அவிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை வெட்டி இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இது உருளைக்கிழங்கும் இது அப்பளக்கூட்டுக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது கூட ஒரு அரை கப்பு போல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து பருப்பு நம்ம வேக வச்சு வச்சதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு லிட்டை மூடி 15 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கேப்பில் அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்த அப்பளம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அப்பளம் வேணும்னாலும் இதுக்கு எடுத்துக்கலாம். ஃபைனலாக இந்த அப்பளக்கூட்டுக்கு தேவையான தாளிப்பும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெயில் கொஞ்சமாக வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிய விட்டுட்டு தட்டுன பூண்டு ஒரு 5-6, அதுக்கப்புறம் வடகம், கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு தாளித்து எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அப்பளம் கூட்டம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் அப்பளத்தை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அப்பளம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அப்பளம் சேர்க்க சேர்க்க அதில் இருக்க தண்ணியெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணியாக இருக்கே நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். கடைசியாக நம்ம தாளிச்சதையும் இது கூட கொட்டிட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா செம்மையான டேஸ்டியான அப்பளக்கூட்டு ரெடிங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.